கோடைக்காலம் வந்து ஆரம்பிச்சிருச்சு சார். வெயில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாள்லேயே வந்து இவ்வளோ வெயில், தாங்க முடியாத ஒரு வெயில். அப்போ வர நாட்களில் எப்படி சார் இருக்கும்? குறையுமா இல்லை அதிகரிக்குமா?
அதாவது இந்த வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. இன்னும் ஒரு 10 நாள் போனீங்கன்னா இது வரைக்கும் பார்க்காத வெயிலை பார்ப்பாங்க. ரொம்ப சுட்டரும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துடும். அதேனால அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இன்னும் வெயில் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மழை வந்து கொஞ்சம் தணிக்கும். ஆனால் அதுக்கப்புறமா வெயில் ஒன்றும் அதிகமாக. ஸோ இந்த வருஷம் நமக்கு வெயில் அதிகமாக இருக்குது. ஜூலை வரைக்கும் நம்ம மெதுவாக போகிறது தான் நல்லது. ஏன்னா வெயிலோட தாக்கம். அது இல்லாமல் இந்த உலகத்தில் வந்து இது வரைக்கும் பார்க்காத சூட்டோட தன்மை அந்த பூமி அடைஞ்சிருக்கு. ஸோ இது வரைக்கும் பார்க்காத தன்மையை சூடு அதிகமாகிறதுனால எர்த்குயிக்குகள் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த இடத்துல வரும் நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி கணிக்க முடியாத இடத்துலலாம் வரும். அதே மாதிரியா 2-3 இடத்துல தொடர்ந்து வரும், தொடர்ந்து வரும். இப்போது ஒரு வழியாக ஒரு நடுக்கடலில் ஒரு இடத்துல எர்த்குயிக் வந்து அந்த நடுக்கடல்லேருந்து ஸ்ப்ரெட் ஆகி ஒரு கண்ட்ரியில் தண்ணி வந்து உள்ளே ஏறக்கூடிய நிலைமை ஏற்படலாம். அது ஒரு பக்கம் இருக்குது. இந்த சூட்டோட தன்மை, வெயிலோட அதிகமான தன்மையினால்தான் இந்த எர்த்குயிக் வந்து வரப்போகுது. அதே நேரத்தில் மக்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில இடத்துல வைரல் வந்து ஃபீவர் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுவும் சென்னையில், தமிழ்நாட்டில் சுற்றி இருக்க இடத்துல, சில இடத்துல ஆந்திரா இருக்கலாம், கர்நாடகா இருக்கலாம். இந்த இடத்துல வைரல் ஃபீவர் வரத்துக்கு வந்து சில நோய்கள் வந்து உடம்புல தொற்றாட்டம் வந்து போகும். அது காப் சம்மந்தப்பட்டது, சளி சம்மந்தப்பட்டது. சின்ன சின்ன பசங்களுக்கு இந்த வைரல் எதிர்பார்க்காம வந்துட்டு போகும். அதனால் பிள்ளைகள் படிக்கிற விஷயத்தில் கவனம் செலுத்தத்தோட உணவு வழிமுறைகளை செலுத்துங்க. அதே நேரத்தில் இந்த எப்பவுமே சூடாக இருக்கக்கூடிய தன்மையில் கோழி வாங்காதீங்க. சில நோய்கள் உருவாகும். அதனால் சில விஷயங்கள் எதுவும், அதனால் அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, நல்ல கடை நல்ல வழியில் இருக்கிறது, எப்படி இருக்காங்க ஆள் இது பண்ணுங்க. இல்லைன்னா நாட்டுக்கோழி வாங்கி அதுக்கான வழிமுறைகளை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் உணவு வழியில் வந்து நெல்லிக்காய், இளநீர், அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடக்கூடிய வாழைத்தண்டு ஜூஸு, அப்புறமா வந்து சில சித்த வைத்தியங்கள், சித்த வழிமுறைகள், அதுக்கான உணவு வழிமுறைகளை நம்ம எடுத்துக்கிறனால வெஜிடேரியனில் அதுவும் முக்கியமாக இந்த நீர் வரத்து காய்கறிகள், அதாவது மெயினாக இருக்கக்கூடிய புடலங்காய், பீர்த்தங்காய், சொரக்காய், இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடப்போ கிட்னி ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வரலாம், பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். நிறைய அந்த ப்ரெஷர் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து ப்ரெஷர் குறையறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா சடனாக மயக்கப்பட்டு விழக்கூடிய நிலைமை வரும். ஸோ மத்தியான காலத்தில் ரொம்ப போகாதீங்க, வெளியே வந்து சுற்ற வேணாம். ரொம்ப சுற்றக்கூடிய நிலைமையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இந்த சுகர் இருக்கவங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தால் அதுக்கான மருந்துகளை ஃபாலோ பண்ணுங்க.
இந்த வழிமுறைகள், அதுவும் பிள்ளைகள், சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு இந்த உடல் நோய்கள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட் நல்லது பண்ணும், அதுக்கான வழிகள் அவங்க இது பண்ணுவாங்க, செயலும் பண்ணுவாங்க. அதனால் மக்கள் வந்து ஒரு கவனம். ரெண்டாவது வந்து தேர்தல் வருது, மக்கள் நிறைய போகணும், வெளியே போகணும், ஆளுங்களை பார்க்கணுன்ற அவங்களுக்கும் சரி, அவங்களுக்கும் இந்த மாதிரி உணவு வழிமுறைகளை கண்ட்ரோலாக இருந்துன்னு அந்த மாதிரி வழிமுறைகள் பண்ணுறது தான் ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அது இல்லாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த 4 மாதத்துக்குமே மே ஜூன் வரைக்குமே அந்த வெயிலோட தாக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ சில இடத்துல சில வழிகளில் மழை பெஞ்சு நமக்கு தாக்கத்தை கொஞ்சம் குறைச்சாலும் வெயிலோட தாக்கம் அந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இப்போயே ஆரம்பிச்சிடுச்சு, இன்னும் வராத காலத்துலேயே ஆரம்பிச்சிச்சு, இன்னும் போக போக அதிகமாக தான் இருக்கும்.